வணக்கம் சித்தா ஆன்மீக அன்பர்களே. பதினாறு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் வைகாசி மாதம் மூன்றாம் தேதி வியாழக்கிழமை இன்று வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி இருபத்தி ஏழு நட்சத்திரத்திற்கான நட்சத்திர பலன்களை தெரிந்து கொள்வோம். மேச ராசி அசுனி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று புதிய முயற்சிகளை உருவாக்கக்கூடிய நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பொறுமையுடன் இருக்க வேண்டிய நாள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்களுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். ரிஷபராசி கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆலோசனைகள் கிடைக்கும். மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மற்றவர்களை பற்றி புரிந்து கொள்வீர்கள். மிதுன ராசி மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மாற்றங்களை ஏற்படுத்தும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஒத்துழைப்பான நாளாக அமையும். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வெற்றிகரமான நாள். கடகராசி புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாக்குவாதங்களை குறைக்கும். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று விவேகத்துடன் செயல்பட வேண்டும். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பொறுமையுடன் செயல்பட வேண்டும். சிம்ம ராசி மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மந்தமான நாள். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழப்பங்கள் நீங்கி தெளிவு கிடைக்கும். உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாய்ப்புகள் தேடி வரும். கன்னி ராசி உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தெளிவு பிறக்கக்கூடிய நாள். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஈடுபாடுகள் அதிகரிக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திருப்தியில்லா மனநிலையை உருவாக்கும். துலாம் ராசி சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தனவரவுகள் கிடைக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆசைகள் நிறைவேறும். விருச்சிக ராசி விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தங்களுடைய மதிப்பு உயரும். அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று புதிய முயற்சிகளை உருவாக்கும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மாற்றத்தை உண்டு பண்ணும்.
தனுசு ராசி மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தன்னம்பிக்கையை அதிகரிக்கும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தங்களின் கருத்துக்களுக்கு மதிப்பு கிடைக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று தெய்வ வழிபாட்டை உருவாக்கும். மகர ராசி உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று அனுசரித்து செல்ல வேண்டிய நாள். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திருப்பங்கள் ஏற்படும். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கவனத்துடன் இருக்க வேண்டிய நாள். கும்பராசி அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இதுவரை இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகக்கூடிய நாள். சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மற்றவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய நாள். புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சாதகமான நாளாக அமையும். மீனராசி பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று தங்களுடைய அனுபவத்தை வெளிப்படுத்துவீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பிரச்சனைகள் குறையும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆதரவான நாளாக அமையும். சித்தா ஆன்மீக அன்பர்களுக்கு நன்றி.